சென்னை கோபாலபுரத்தில் அமைந்துள்ள சி.எஸ்.ஐ. கிறிஸ்தவ பேராயம் செயின்ட் ஜார்ஜ் கதீட்ரல் பேராலயம் சென்னையில் உள்ள கிறிஸ்தவ மதத்தினர் கடந்த பல ஆண்டுகளாக வழிபட்டு வரும் இந்த ஆலயம் ஆயிரத்து எண்ணூற்று பதினாறாம் ஆண்டு பொதுமக்கள் வழிபாட்டுக்காக கட்டப்பட்டது. அதன் பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது எட்டு மாதங்களாக விரிவான பழுதுபார்ப்பு மற்றும் மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொண்டது. பின்னர் மீண்டும் அதன் கட்டிடக்கலைக்கு கூடுதலாக அழகு சேர்க்கும் வகையில் புனரமைக்கப்பட்டு பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட ஆலயத்தின் தொடக்க விழா நிகழ்ச்சியானது மெட்ராஸ் மறை மாவட்டத்தின் பேராயர் பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் த இந்து என் ராம், ஆற்காடு நவாப் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது ஆலயத்தின் வரலாறு குறித்த சிறப்பை பற்றி கூறியதோடு சிறப்பு பிரார்த்தனைகளும் நடைபெற்றது.
ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இது ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இது சீரமைக்கப்பட்டு ரெஸ்டோர் செய்யப்பட்டு மறுபடியும் இதனுடைய மகிமையானது, இதனுடைய அழகானது மறுபடியும் எந்த விதமான சேதமும் இல்லாமல் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
நடைபெற்ற
எனவே இந்த ஆலயத்தினுடைய போதகர் அருட்பணி முனைவர் ரூபன் ஜெயக்குமார் அவர்கள், இணை போதகர் அருட்பணி இந்திரா பால் அவர்கள், அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த கட்டிடத்தை முன்னெடுத்த செயலர், பொருளர், இந்த கமிட்டி அங்கத்தினர்கள், ட்ரஸ்ட் மெம்பர்ஸ், கத்தீட்ரல் பேராலயத்தினுடைய உறுப்பினர்கள், அவர்கள் உதாரத்துவமான நன்கொடைகள் எல்லாவற்றையும் வைத்து அழகாக மறுசீரமைக்கப்பட்டிருப்பதற்காக நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே எங்களுடைய தென்னிந்திய திருச்சபை பிரதம பேராயர் Most Reverend Doctor Reuben Mark அவர்கள் இதை இந்த வழிபாட்டை தலைமை தாங்கி நடத்தி பல பேராயர்கள் இதிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்து என் ராம் அவர்களும் பிரின்ஸ் ஆஃப் ஆர்காட் அவர்களும் இதிலே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். எனவே இந்த விழா சிறப்புமிக்க ஒரு விழா. எங்களுடைய பேராயத்தின் அலுவலர்கள் இதிலே கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். எனவே கடவுளுக்கே மாட்சி உரித்தாகுக.
இதுதான் ஹெட் குவார்ட்டர், இதுதான் தலைமை.
இதுதான் இருபத்தி ஐந்து பேராயங்களுக்கும் தலைமையகமாக இது திகழ்கிறது. எனவே நன்றி. கடவுளுக்கே மாட்சி உண்டாகுவதாக.
ஆமென்.
தொடக்க விழா பிரார்த்தனையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் பொதுச் செயலாளர் பெர்னாண்டஸ் ரத்தினராஜா மற்றும் பொருளாளர் டாக்டர் விமல் சுகுமார், செயலாளர் பேராசிரியர் டாக்டர் ஜே சாமுவேல் மற்றும் சி.எஸ்.ஐ பேராலயத்தைச் சார்ந்த பல உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.